சொல்லுங்க.
என்ன திரி தீ.
சொல்லுங்க, சொல்லிட்டே வாங்க.
என்ன திரி தீ.
என்ன
என்ன திரி தீ.
என்ன திருத்தி, என்ன திருத்தி என்கிட்ட இருக்கிற தீய சக்தியில அகற்றி நல்ல சக்தியை தருவாயாக இதுதான் நம்ம சொல்லி ஏத்துறோம்.
ம். ஆ ஆ ஆ
என்னை திருத்தி, என்ன திருத்தி, என்ன இருக்கு, திரி இருக்கு, தீ இருக்கு.
ஆ
என்ன திருத்தி நல்வழி புகுத்து, என்கிட்ட இருக்கிற தீய சக்திகளை அகற்றிட்டு நல்ல சக்தியை தருவாயாக.
ஆ
அப்போ இந்த அகுல் என்பது இந்த உடல்,
ம் ஆ
எண்ணெய் என்பது மனம், தீ என்பது அறிவு,
ம் ஆ
திரி என்பது அறிவு, தீ என்பது ஞானம்.
ஆ ஆ
அப்போ அகல் வழக்கில் என்னன்னா, அகல் என்பது உடல், அதுல நெய்யை நாம எண்ணெய் ஊத்தும் போது மனம் ஆயிடுது, திரி போடும்போது அறிவு ஆயிடுது, அது ஏத்துற பிறகு ஞான ஜோதி ஆயிடுது,
ம் ம் ஆ.
ஞான ஜோதி.
ஐயா, இப்போ இந்துவா இருந்தா விளக்கு ஏத்துறாங்க.
அப்போ ஆமா ஆமா, முஸ்லீமா இருந்தாலும் சரி மெழுகுவர்த்தி ஏத்துவாங்க.
இப்போ இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். ஆ
ஆமா, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அந்த காலத்துல அந்த எலக்ட்ரிக் இல்லாதப்போ எல்லா வீட்லயும் விளக்கு ஏத்துனாங்க உலகத்துல.
ஆ அக்னி. ஆ
அது வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், பௌத்த மதம், சீக்கிய மதம், ஜெயின மதம், எல்லா மதக்காரங்களும் எந்த எண்ணெய் கிடைக்குதோ அந்த எண்ணெயை ஊத்தி திரி ஏத்துவாங்க விளக்குங்க.
எண்ணெய் ஏத்துற குடும்பங்கள்ல சுபிட்சமாகுமா?
கண்டிப்பா சுபிட்சமாகும். ஏன்னா ஒரு வேர்க்கடல இருந்து எடுத்தா வேர்க்கடலை என்னன்னு பேரு, தேங்காவில இருந்து எடுத்தா தேங்காய் எண்ணெய்னு பேரு, அதே மாதிரி வந்து வேப்பங்கொட்டையில இருந்து எடுத்தா வேப்ப எண்ணெய்னு பேரு.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா எள்ளுல இருந்து எடுத்தா அதுக்கு என்ன பேரு? நல்லெண்ணெய்னு பேரு.
ஆ ஆ
ஏன் நல்லெண்ணெய்னு பேரு வச்சான்? இந்த பிரபஞ்சத்துல உள்ள மாசு அகற்றி நல்லது செய்யறதுக்காக, தீய சக்திகளை அகற்றி நல்ல சக்தி தருவதற்காக, பாசிட்டிவ் எனர்ஜி வருவதற்காக, இந்த பிரபஞ்ச சக்தி காஸ்மிக் எனர்ஜி உள்ள போகிறதுக்காக நல்லெண்ணெயை வச்சு நம்ம விளக்கு ஏற்றலாம்.
ம். பொதுவா நல்லெண்ணெயில ஏத்துறது ரொம்ப நல்லதா இல்ல?
ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் ஏத்துறது தான் நல்லது. அதை விட்டா நெய்யில தான் ஏற்றணும், வேற எந்த எண்ணெயிலையும் ஏற்றக்கூடாது.
ஆ இது விளக்கெண்ணெயில ஏத்தலாம் அப்படின்றாங்க.
விளக்கெண்ணெய் ஏத்தலாம், விளக்கெண்ணெய் ஏற்றலாம், வேப்பெண்ணெய் ஏற்றலாம், நம்ம வந்து இழுப்பு எண்ணெயில ஏற்றலாம்.
ஆ ம்
அது வந்து பஞ்சபூதத்துக்காக, நம்மளுடைய குலதெய்வ வழிபாடுக்காக, நம்ம மந்திரங்கள் படிப்பதற்காக 5 எண்ணெயை வச்சு ஏற்றும் போது நம்ம எந்த தேவதை நம்ம கூப்பிடுறோமோ அந்த தேவதையை வசியம் பண்ணிக்கலாம்.
ஆ ம் ஆ ஆ ஆ
இப்போ மகாகாளி இருக்கு, ஹரிவும் ஐயும் கிளியும் மவும் சவும் மகாமந்திரி மகாகாளி ரூபிணியே நீ என் வாசமாக சொல்லிட்டு அந்த 5 எண்ணெயில வச்சு சிகப்பு திரி போட்டு ஏத்தனம்னா அந்த அம்பாள் வந்து நம்ம குடிக்கொள்ளுவாங்க.
ஆ